வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பின்பு நான் புதிய வனத்தையும் புதிய பூமியையும் கண்டேன் முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று யோகனாகிய நான் புதிய அரிசிலயமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மனவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தத்தை கேட்டேன் அது இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது அவரிடத்திலே அவர் வாசமாயிருப்பார் அவர்களும் அவருடைய ஜனமா ஜனங்களாக இருப்பார்கள் தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவருடைய தேவனாயிருப்பார் அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் இனி மரணமும் இல்லை துக்கமும் இல்லை அழுறுதலும் இல்லை இல்லை முந்தினவுகள் ஒழிந்து போயின என்று விளைவினது சிங்காசனத்திலுமே வீற்றிருக்கிறவர் இருக்கிறவர் இதோ நான் சகலத்தை புதிதாக்கு என்றார் பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள் இவைகளை எழுது என்றார் அன்றையும் அவர் என்னை நோக்கி ஆயிற்று நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமாயிருக்கிறேன் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தனி இலவசமாய் கொடுப்பேன் ஜெயம் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான் நான் அவன் இருப்பேன் அவன் என் குமாரனாய் இருப்பான் பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவறுப்பானவர்களும் கொலைபாதகரும் விவசாயக்காரரும் சூனியக்காரரும் விக்கிராரணக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் பின்பு கடைசியான ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து நீ இங்கேவா ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மனமாட்டியவனை காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிதும் உயரமான ஒரு பருவத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமை அடைந்த எர்ஸ்லேயே ஆகிய பரிசுத்த நகரம் பர்வத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான் அதன் பிரகாசம் மிகவும் விளையுர்ந்த இரத்தனக்கல்லை போலவும் பளிங்கு பளிங்கு நொழியிலுள்ள வச்சிரக்கல்லை போலவும் இருந்தது அதற்கு பெரிதும் உயரமான மதிலும் கிழக்கே மூன்று வாசல்கள் வடக்கே மூன்று வாசல்கள் தெற்கே மூன்று வாசல்கள் மேற்கே மூன்று வாசல்கள் ஆக பன்னிரண்டு வாசல்களும் இருந்தன வாசர்களின் அருகே பன்னிரெண்டு தூதர்கள் இருந்தார்கள் அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய பன்னிரண்டு கோத்திரத்தாருடைய நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன நகரத்தின் மதிலுக்கு பன்னிரெண்டு அஸ்திபார கற்களையும் இருந்தன அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானுடைய பன்னிரண்டு க பன்னிரெண்டு நாமங்களும் பதிர்ந்திருந்தன என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்களை பிடித்திருந்தான் அந்த நகரம் சதுரமாயிருந்தது அதன் அகலமும் நீளமும் சமமாக இருந்தது அவன் அந்த கோழினால் நகரத்தை அளந்தான் அது பன்னீராயிரம் சாதி இருந்தது அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாக இருந்தது அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்று நாற்பத்து நான்கு முழமாக இருந்தது அதன் மதில் வச்சிரக்களால் கட்டப்பட்டிருக்கிறது நகரம் தெளிந்த பழியுக்கு ஒப்பான சுத்த பொன்னா இருந்தது நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித இரத்தனங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல் இரண்டாவது இந்திரநீளம் மூன்றாவது சந்திரகாந்தம் நான்காவது மரகதம் ஐந்தாவது கோமேதகம் ஆறாவது பதமராகம் ஏழாவது சுவர்ணரத்தினம் எட்டாவது படிய பச்சை ஒன்பதாவது புஷ்பராகம் பத்தாவது வைடூரியம் பதினோராவது சுனீரம் பன்னிரெண்டாவது சுகந்தி இவைகளே பன்னிரண்டு வாசல்களும் பன்னிரெண்டு முத்துக்களாக இருந்தன ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாக இருந்தது நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த புண்ணா இருந்தது அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை சர்வ தேவனாகிய கர்த்தர் கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம் நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள் பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அற்குள்ளே கொண்டு வருவார்கள் அங்கே இராக்காலமில்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அற்குள்ளே கொண்டு வருவார்கள் தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை ஆற்றுக்குட்டியானவர் ஜீவ புஸ்தையில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் வெளிப்படுத்தின சேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பின்பு மளி பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான் நகரத்து வீதியின் மத்தியில் நதியின் இருகரையிலும் பன்னிரண்டு விதமான கனிகளைத் தரும் ஜீவ விருட்சம் இருந்தது அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும் அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள் இனி ஒரு சாபமிராது தேவனும் ஆட்டுக்குட்டியானோரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும் அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள் அவருடைய நாமம் அவருடைய நன்றிகளில் இருக்கும் அங்கே இராது விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை தேவனாகிய கத்தரை அவர்கள் மேல் பிரகாசிப்பார் அவர்கள் சதா காலங்களிலும் அரசாழுவார்கள் பின்பு அவர் என்னை நோக்கி இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமமானவைகள் சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவர்களை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கரிசுகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கரிசன வசனங்களை கை கொள்கிறவன் பாக்கியவான் என்றார் யோவனாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன் நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன் அதற்கு அவன் நீ எப்படி செய்யாதபடிக்கு பார் உன்னோடு உன் சவரோடும் தீர்க்கசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கூட நானும் ஒரு ஒழியக்காரன் தேவனை தொழுது கொள் என்றான் பின்னும் அவர் என்னை நோக்கி இந்த புஸ்தகத்தில் உள்ள வசனங்களை முத்திரை போட வேண்டாம் காலம் சமீபமாக இருக்கிறது அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும் அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும் நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் அவனுடைய கிரிகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாவதற்கு அவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் நாய்களும் சூரியக்காரும் விவசாரக்காரரும் கொலைபாதகரும் மிகிராரணக்காரரும் பொய்யை விரும்பி அதின்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள் சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன் நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள வெடிவெளி நட்சத்திரமாக இருக்கிறேன் என்றார் ஆவியம் மனவாட்டியும் வா என்கிறார்கள் கேட்கிறவனும் வா என்பானாக தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன் விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன் இந்த புஸ்தகத்தில் உள்ள வசனங்களைக் வசனங்களை கேட்க யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது ஒருவன் இவைகளோடு எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவர் மேல் கூட்டுவார் ஒருவன் இந்த தீர்க்கிருஷ்ண புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார் ஆமேன் கத்தராகிய இயேசுவே வாரும் நம்முடைய கத்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருவை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன்